Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாட்களில ஆண்டவரை விட்டு பின்வாங்காமல் எப்படி நடக்கிறது, ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போன இருதயத்தை கொண்டவர்களா நம்ம இருக்கிறோமா என்பதை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தைக்கு நேரா போகலாமா? ஏசாயா 50ஆம் அதிகாரத்துல 5வது வசனம், கர்த்தராகிய ஆண்டவர் என் செவியை திறந்தார், நான் எதிராகவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லை, நான் பின்வாங்கவும் இல்லை. இந்த வசனத்தை நம்ம நிறுத்தி நிதானமா ஒரு 4 முறை படிச்சேன்னா இதனுடைய அர்த்தம் நம்மளுக்கு புரியும். கர்த்தராகிய ஆண்டவர் என் செவியை திறந்தார், நான் எதிர்க்கவும் இல்லை, நான் பின்வாங்கவும் இல்லை என்றால் என்ன அர்த்தம்னா, கர்த்தராகிய ஆண்டவர் என் செவியை திறந்தார், அதனால் அவர் என்னுடைய செவியை திறந்ததுனால அவருடைய வார்த்தையை என்னால் கேட்க முடிந்தது. அவருடைய வார்த்தையை கேட்கிறது மட்டுமல்ல, அதன்படி நடக்கவும் என்னால் முடிந்தது. அவருடைய வார்த்தையின்படி நடக்கிறதுனால அவரை விட்டு பின்வாங்காமல் அவரோடு இணைந்து நடக்கிற ஒரு அனுபவம் எனக்கு கிடைத்தது என்பதுதான் இந்த வார்த்தையின் அர்த்தம். இன்றைக்கு நம்மளுடைய செவி திறந்திருந்தாதான் கர்த்தர் பேசுகிறத நம்மளால உணர்ந்து கொள்ள முடியும். இல்லைன்னா உலகத்தின் வார்த்தைகள் மட்டும்தான் நம்ம காதுகள்ல விழும். இன்னைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே என் செவியை திறங்க. சொல்லுங்களேன், என் கூட இணைந்து நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே என் செவியை திறங்க. ஆண்டவரே எப்பத்தா திறக்கப்படுவதாக, என்னென்ன அடைப்புகள் எங்க செவிகளில இருக்கிறதோ அந்த அடைப்புகளை நீக்கி நீர் பேசுகிறதை நாங்கள் கேட்கிறதா எங்களுடைய காதுகளை நீங்க அபிஷேகம் பண்ணுங்க, திறங்க, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல நம்ம கேட்கணும். ரெண்டாவது, அவர் நம்மளுடைய செவியை திறந்தா அவர் பேசுகிறத நம்மளால கேட்க முடியும். அநேக முறை ஆவியானவர் நம்மளிடத்துல பேசினது உண்டு, நம்மளை கரெக்ட் பண்றதுக்கு அவர் விளைந்தது உண்டு. ஆனா நீங்களும் நானும் என்ன பண்றது இல்ல, அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. ஏன்னா நம்ம காது கேட்கல, அவர் பேசுறது நம்மளால உணர்ந்து கொள்ள முடியல, அவர் தான் பேசுறாரான்ற டவுட் நம்மளுக்கு பெருசா இருக்கும். அநேக முறை வேதத்தை படிக்கும்போது கூட ஆவியானவர் உள்ளூர குத்துவாரு. ஆனா நம்மளுக்கு நம்மளா நினைச்சுக்கிறோம், நம்மளோட சிச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி இந்த வார்த்தை அப்படின்னு நினைச்சுக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து கிளியரா சொல்றாரு, நம்ம கர்த்தரை விட்டு பின்வாங்கணும், பின்வாங்காம அவருடைய கரத்தை பிடிச்சி நடக்கணும்னா நம்ம செவிகள் திறக்கப்படணும், அவருடைய வார்த்தையை நம்ம காதுகள் கேட்கணும். காதுகள் கேட்கறது மட்டும் இல்லாம அதன்படி நம்ம நடக்கிறவர்களாய் இருக்கணும். அதன்படி நடக்கிறவர்களாய் மட்டுமல்ல, நம்ம அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களா நம்ம இருக்கணுமா. இன்னைக்கு ஆண்டவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? என் செவியை தரங்கன்னு சொல்லி கேட்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்லா பரமபிதாவே, எங்களுடைய செவிகளை திறங்கப்பா. நீர் பேசுகிறதை நாங்கள் கேட்டு நடக்கக்கூடிய ஜாதிகளாய் ஜனங்களாய் நீர் எங்களை வைக்க வேண்டுமான்னு சொல்லிக்கிறோம். எங்க செவி திறங்க, அடைப்புகள் நீங்கப்படுவதாக, அடைப்புகள் மாறுவதாக, அடைப்புகள் ஆண்டவர் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால.
அப்பா, எந்தெந்த காரியத்தில் நீர் பேசியும் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உம்மை விட்டு அணுவை எதிர்க்கிறவர்களாகவும் உம்மை விட்டு பின்வாங்கி செல்கிறவர்களாகவும் நாங்கள் நடந்தது உண்டு, செய்தது உண்டு. தயவாய் மன்னிங்க. எங்களை சீர் செய்து கொள்ள, எங்களை சரிப்படுத்திக் கொள்ள ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த நாளில எங்களுடைய செவியை திறந்து உம்முடைய சத்தத்தை கேட்கவும் உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றவும் உம்முடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களாகவும் நீர் எங்களை வைக்க போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய் இருக்க உதவி செய்யுங்க. காத்துக்கொள்ளும், வழி நடத்தும் மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.